Hey friends, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, MacBookல இந்த மெனு பாரில் டவுன்லோட் ஸ்பீடும் அப்லோட் ஸ்பீடும் எப்படி ஷோ ஆக வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Friends, first app store open பண்ணிக்கோங்க. அதில் சர்ச்சில் யூசேஜ்னு டைப் பண்ணுங்கள். யூஎஸ்ஏஜிஇ யூசேஜ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இந்த யூசேஜ் டிவைஸ் மானிட்டர்னு ஃபஸ்ட்டு வருது பாருங்கள், இதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் ஆன உடனே ஓப்பன் கொடுங்க. ஓப்பன் கொடுத்தோடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். யூசேஜ் ப்ரோ இதெல்லாம் வந்து இந்த மேலே இன்ட்டு குறி இருக்குது பாருங்கள், இதை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இங்கே இதில் மெனுன்னு இருக்கு பாருங்கள். மெனுவில் வந்துட்டு இந்த இடத்துல மெனு பார்னு இருக்கு பாருங்கள். அதில் மேலே ஆடுன்னு இருக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு டிஃபால்ட்டாக இதில் நிறையா இருக்கும். அது உங்களுக்கு எது வேணுமோ வச்சுக்கோங்க. வேணாங்கிறத வந்து மினிமைஸ் பண்ணி இந்த மைனஸ் பட்டன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது வராது. இதில் போய்ட்டு ஆட் கொடுத்தீங்கன்னா இதில் நிறையா வரும் ஐக்கான்ஸ், எந்தெந்த மாதிரியான ஐக்கான்ஸ் உங்களுக்கு வேணும், பேட்ரி சம்மந்தமானது எந்த மாதிரியான இது, இது எல்லாமே மெனு பாரில் வர வைக்கிறது. டிஸ்க்கு சம்மந்தமானது உங்களுக்கு இந்த மாதிரி எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கீங்க அந்த மாதிரிங்கிறது இதில் பார்த்துக்கலாம். அது கீழே நெட்வொர்க்னு இருக்கு பாருங்கள். இதில் தான் இந்த ஆக்டிவிட்டின்னு இருக்கு பாருங்கள். இங்கே வந்து இந்த ஆக்ட் இந்த மாதிரி எதுவும் வரலன்னா இந்த ஆக்டிவிட்டின்னு இருக்கு பாருங்கள். இதை வந்து ப்ள இந்த இடத்துல ப்ளஸ் காமிக்கும். ப்ளஸ் கொடுத்தீங்கன்னா அங்கே வந்துடும் உங்களுக்கு மேலே. இல்லை இதில் வந்து உங்களுக்கு மேலே டவுன்லோட் ஸ்பீடு, கீழே அப்லோட் ஸ்பீடு காமிக்கும். இல்லை உங்களுக்கு செப்பரேட் செப்பரேட்டாக தனித்தனியாக வேணும்னா இங்கே பக்கத்துலேயே இருக்கு பாருங்கள், டவுன்லோடு அப்லோடுன்னு இருக்கு பாருங்கள். இப்போ டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா இது தனியாக உங்களுக்கு பக்கத்தில் வந்துடும். அப்லோட் கொடுத்தீங்கன்னா அது தனியாக வந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். இப்போ எனக்கு அது ரெண்டும் தேவையில்லாத நான் மைனஸ் பண்ணிக்கிறேன். ப்ராசஸர் வந்து எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறீங்க அது எல்லாமே இதிலே இருக்கும். மெமரி எல்லாமே இதில் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து இருங்க ஒரு நிமிஷம். இந்த மாதிரி ஒரு சில பேருக்கு ஷோ ஆகாது. இந்த மாதிரி ஷோ ஆகலைன்னா என்ன பண்ணணுன்னா, இந்த மாதிரி ஷோ ஆகாது. நீங்கள் செட்டிங்ஸ்குள்ளே பாருங்கள், சிஸ்டம் செட்டிங்ஸ் இருக்குது பாருங்கள். ஒரு நிமிஷம். சிஸ்டம் செட்டிங்ஸில் வந்துட்டு மெனு பார்னு இருக்கு பாருங்கள். இந்த மெனு பாரில் வந்து இங்கே இருக்குது பாருங்கள் நிறையா clock, Siri, spotlight, WiFi, Bluetooth. இதில் நீங்கள் நிறைய எனபிள் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்பேஸ் பத்தாது. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஸ்பா spotlight, Siri, clock, AirDrop இந்த மாதிரி நிறையா உங்களுக்கு வந்து எனபிள் இருந்துச்சுன்னா இப்போ பாருங்கள் அது போயிடுச்சு. உங்களுக்கு டவுன்லோட் ஸ்பீடும் காமிக்காது, அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணாலும் எதுவுமே வராது உங்களுக்கு. இதில் வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் முக்கியமானது மட்டும் வச்சுக்கோங்க, தேவையில்லாததெல்லாம் எடுத்துருங்க. தேவையில்லாத எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.